நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் திகதி தெமட்டகொட கடையொன்றில் பணிபுரிந்த அமில பிரியங்கு என்ற இளைஞனை கடத்தி சென்று தாக்கியமை உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. அதற்கமைய 3 வருட கடூழிய சிறை தண்டனையும் 3,60,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. தண்டனைகளுக்கு எதிராக ஹிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்த நிலையில் அவரை பிணையில் விடுவிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.